நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட்டோட study vlog பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து 8th first டேர்மில் ஒரு 3 இயல் வரைக்கும் நான் முடிச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ 2 நாள் வந்து நான் லீவில் இருந்தேன் இல்லையா? ஸோ அதை வந்து வீடியோவாக ரெடி பண்ணி வச்சிடுறேன் இன்றைக்கும். ஸோ இன்றைக்கி நைட் 9:30 மணிக்கே இது வந்து வந்துடும். அதாவது 21ஆம் தேதி நைட் 9:30 மணிக்கு இந்த வீடியோவும் வந்துடும், சரிங்களா? ஸோ நாளையிலேருந்து ரெகுலராக அன்னன்னைக்கு படிக்கிறத அன்னன்னைக்கு நைட்டு 9:30 மணிக்கு வீடியோ வர மாதிரி நான் போட்டுறேன். வீடியோ வந்து மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு 10 பேஜாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா நான் இன்னும் குறைச்சிக்கிட்டு போனால் டே அதிகமாகிடுது. ஒரு நாளைக்கு ஒரு 4 இயல் 5 இயல் அப்படின்னு தான் போகிற மாதிரி இருக்குது. ஒர்க்கும் அதிகமாக இருக்குது. காலையில் ஸ்கூலு, டியூஷன், அதுக்கப்புறம் ஈவினிங்கும் டியூஷன். ஸோ நடுவில் கிடைக்கிற கேப்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து, ஸோ அதை வந்து சம்மரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து பிசிக்கு அனுப்பி அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு it takes time. But 9:30 to 10 மணிக்குள்ளே ரெகுலராக வர மாதிரி வந்து நான் போட்டுறேன். ஸோ யாராச்சும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும். 28ஆம் தேதி எத்தனை பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போகிறீங்க அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் எக்ஸாம் போகிறேன், முடிச்சுட்டு வந்து கொஸ்டின் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து இன்டென்ஸாக ஸ்பீடாக போகலை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டினியூவாக ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாச்சும் படிச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் வந்து இறங்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா 6த்தோட தமிழ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன், 7த்தோட தமிழ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன், 8த்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 இயல் வரைக்கும் முடிச்சிட்டேன். ஸோ ஆல்ரெடி நான் 10th நடத்திட்டு இருக்கேன்றனால 10th Tamil வந்து நான் ஈஸியாக ஒரே நாளில் கூட ஃபஸ்ட்டாக ஃபார்வர்ட் பண்ணிருவேன். அதே மாதிரி 9th வந்து ஒரு பாதி ஆல்ரெடி படித்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து எனக்கு கோத்ரூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10th எல்லாமே முடிச்சிருக்கேன். ஸோ லைன் பை லைனாக மறுபடியும் எழுதணும், புதுசாக ஒரு நோட்ஸ் எழுதணும் அப்படின்றனால தான் வந்து இது அதிக டைம் ஆகுது. பரவாயில்ல, ஸோ கண்டினியூவாக செய்வோம். அப்புறம் ஷார்ட்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். வேர்ல்டு வார் 2 வந்து ஃபுல்லாகவே ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். வாய்ப்பு இருந்தால் அதையும் பாருங்கள். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
தமிழ்மொழி வாழ்த்து அதுதான் வந்து நமக்கு 8வது டேர்மில் ஃபஸ்ட்டில் வந்திருக்கு. அது எழுதுனது பார்த்திங்கன்னா பாரதியார். அடுத்தது சூழ்கழி அப்படின்னா அறியாமை சூழ்ந்துள்ள இருள், அதை சொல்கிறாங்க. அடுத்தது வன்மொழி, பாருங்கள் 3 சுழின்னு இருக்குது, இது வந்து வலிமையான மொழி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தொல்லைனா பழைய துன்பம், அதாவது பழமையும் அதுதான் துன்பமும் அதுதான், ரெண்டுத்தையுமே வந்து தொல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இவர் விஜயா இந்தியா முதல்ல நூல்கள் நடத்தினார். யார்? பாரதி யார். அடுத்தது பாருங்கள் சந்திரிகையின் கதை, தராசு ஆகிய உரைநடை நூல்கள் இவர் எழுந்தது. இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிந்துவுக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு பாரதி தாசன் சொல்லியிருக்காரு. யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரதி யாரை.
புரியுதுங்களா? அடுத்தது பாருங்கள், செந்தமிழ் அந்தாதி அப்படின்ற நூல் எழுதினது து அரங்கன் அவர்கள். உங்களுக்கு இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறது வாய்ப்பு இருக்குது. இது ஒரு தடவை கேள்வி கேட்டும் இருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். சரிங்களா? செந்தமிழ் அந்தாதி எழுதினது வந்து து அரங்கன் அப்படின்றவங்க. அடுத்தது செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே மூவேந்தர் அன்பே எழில் மகவே எந்தம் உயிர் உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தருவும் நீ வீரம் நீ காதல் நீ ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ யாவும் நீயே அப்படின்னு இந்த பாடல். இது எழுதுனது வந்து து அரங்கன் அவர்கள். அடுத்தது வைப்பு அப்படின்னா மக்கள் வாழும் நிலப்பகுதி. அதுக்கடுத்து பாருங்க, நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் இருதினை ஐம்பால் இயல்நெறி வழா அமை திரிவு இல் சொல்லோடு தழா வேண்டும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. நம்ம இதை வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ அந்த பாட்டு மறுபடியும் வந்து ரிப்பீட் ஆகியிருக்கு. நிலம் நீர் தீவழி விசும்போடு ஐந்தும் கலந்தன மயக்கம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அது வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், மரபு வழி திரிதல் செய்யுளுக்கு இல்லை. மரபு வழி திரிதல் செய்யுட்கு இல்லை. மரபு வழிப்பட்ட சொல்லின் ஆன அப்படின்னு மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். இதில் எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு 3 அதிகாரங்கள் இருக்குது. ஆக்சுவலாக 5 இலக்கணம் இல்லையா? அதில் வந்து 3 இலக்கண பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தொல்காப்பியத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்தது தான் வந்து யாப்பு, அணி அந்த இலக்கணம்லாம். சரிங்களா? அடுத்தது இளமை பெயர்கள் ஒளி மரபு. இப்போ புலியோட இளமை பேர் வந்து புலிப்பரல். சிங்கம், அதுக்கான இளமை பேரில் சிங்க குருளை. யானை கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. பசுவுக்கும் கன்று, ஆடு குட்டி. ஒளி மரபுல புலி வந்து உரும்பும், சிங்கம் கர்ஜிக்கும், யானை பிளிரும். அடுத்தது பாருங்க, ஓவிய வடிவமாக இருந்த எழுத்து ஓவிய எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் சங்கம் பார்த்திங்கன்னா தென் மதுரையில் இருந்தது. இரண்டாவது சங்கம் கபாடபுரம், மூன்றாவது சங்கம் வடமதுரை, அதாவது இன்றைய மதுரை. சரிங்களா? கல்வெட்டுக்களில் ச அப்படின்ற வடமொழி எழுத்து காணப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வெட்டுகளில் ச எனும் வடமொழி எழுத்து காணப்படுகிறது. மெய், அதாவது புள்ளி வச்ச எழுத்துக்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. எகார ஓகார குறில் நெடில் வேறுபாடுகள் இருக்காது கல்வெட்டுகளில். ஒலி எழுத்து நிலை, அதாவது ஓசை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வெட்டுகள் 3ஆம் நூற்றாண்டு முதல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. செப்பேடுகள் 7ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கிது.
இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையான எழுத்துக்கள் இருக்குது. ஒன்று வந்து வட்டெழுத்து, இன்னொன்று தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்துன்றது இக்காலத்தில் இருக்கக்கூடியது. வட்டெழுத்து அப்படின்றது வட்டக்கோடுகளால் அமைந்த பழைய எழுத்து வகை. வட்டெழுத்து அப்படின்றது வட்டக்கோடுகளால் அமைந்த பழைய எழுத்து வகை. அடுத்தது சேர சோழ பாண்டியர்கள் அவங்களோட கல்வெட்டுகள் 8ஆம் நூற்றுலேருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நம்மள்கிட்ட கிடைக்கிது. அதில் வட்டெழுத்துக்கள் தான் இருந்தது. முதலாம் ராஜராஜன் இருக்கார் இல்லையா, அவரோட ஆட்சிக்கு பிறகு, அதாவது 11ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு பழைய தமிழ் எழுத்துக்கள் கிடைக்கிது. அதை கடைசங்க எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கண் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? சிலம்பு அது வந்து கண்ணெழுத்து படுத்த எண்ணு பொல் பொதி அப்படின்னு சொல்கிறாங்க. சிலம்பில் கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல் பொதி அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கு. அடுத்து பாருங்கள், தமிழ் மொழியை எழுத இரு வகையான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி அறச்சலூர் கல்வெட்டு சொல்லுது. தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இரண்டு வகை எழுத்துக்கள் எந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன? அறச்சலூர் கல்வெட்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்து ஒன்று, வட்டெழுத்து ஒன்று. அடுத்தது பாறைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து வளைக்கோடுகளை வந்து நம்மளால் பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி ஓலைகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் இதெல்லாமே பயன்படுத்த முடியாது. இதுக்காகவே மேற்புள்ளி வைக்கும் பழக்கம் தொல்காப்பியர் காலத்தில் இல்லை. மேற்புள்ளி வைக்கும் பழக்கம் தொல்காப்பியர் காலத்தில் இல்லை. சரிங்களா? எப்படின்னா ஏகாரம் அப்படின்றது எகுது ஏது அப்படின்றது இப்படி எழுதியிருப்பாங்க. புள்ளி இருந்துச்சுன்னா அதை எதுனும், புள்ளி இல்லைன்னா அதை ஏது அப்படின்னும் படிக்கணும். சரிங்களா? க பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சா கா, இந்த பக்கம் ரெண்டு புள்ளி வச்சு கா போட்டால் கை, ஒத்த சுழி கம்பு போட்டு காணா போட்டு ரெண்டு புள்ளி வச்சுருந்தாங்கன்னா கௌ. இப் அப்படின்றது மகரம், அதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, புள்ளி வச்சுருந்தது. அடுத்து பாருங்கள், துணைத்தாள் இணை கொம்பு. சரிங்களா? துணைக்கால், இணை கொம்பு, கொம்புக்கால் அப்படின்னு சொல்லி மூன்றையும் பயன்படுத்தினாங்க. மாபெரும் எழுத்து சீர்திருத்தம் அதை செஞ்சவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். மாபெரும் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர். இந்த ஏ ஏ வித்தியாசம், ஓ ஓ வித்தியாசம், கோ வித்தியாசம். அடுத்தது பெரியார் எழுத்து சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா ந அப்படின்னு முன்னாடி இந்த மாதிரி எழுதிட்டு இருந்ததை இந்த மாதிரி துணைக்காலோட மாற்றினாங்க. நெய் இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க அந்த காலத்தில், அதை வந்து இந்த மாதிரி நெய்யாக மாற்றினது பார்த்தீங்கன்னா பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம். அதுக்கடுத்து பாருங்கள், நெல் அப்படின்றது சொல் அப்படின்றது சொன்றின்னு மாறி சோறு அப்படின்னு மாதிரி இருக்குது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்லக்கூடியது தொல்காப்பியம். சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து சொற்கள், இரு எழுத்து சொற்கள், இரண்டுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்த சொற்கள் அப்படின்னு சொல்லி நம்மளால் மூணு வகையாக பிரிக்க முடியும். நெட்டெழுத்துக்கள் 7, ஓர் எழுத்து ஒரு மொழி. அடுத்தது குற்றெழுத்துக்களில் 5 மொழி நிறைவு இலவே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. உயிரெழுத்துக்கள் 6, மேலே தொடங்கக்கூடிய எழுத்துக்கள் மகர எழுத்துக்கள் 6, த ப ந இதில் தொடங்கக்கூடிய எழுத்துக்கள் 5, க ச வ இதில் தொடங்கக்கூடிய எழுத்துக்கள் 4, ஏ வரிசையில் தொடங்கக்கூடிய எழுத்துக்கள் 1, ஆக மொத்தம் 40. குறிலில் பார்த்தீங்கன்னா நோ து இந்த 2 எழுத்துக்கள் சேர்ந்துருக்கு. ஸோ 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் என்ன, 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோலேயே ஆல்ரெடி நம்ம 42 ஓர் எழுத்து ஒரு மொழியும் அதுக்கான பொருளோட சொல்லியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏய் அப்படின்றது பொருந்து, சேர், கூடு அப்படின்னு சொல்கிறோம். ஏய் ஏ அப்படின்றது என்னது? அம்பு. சரிங்களா? அம்பு போல் வேலை செய்பவன் பேர் தான் வந்து ஏவலன். அம்பு விடும் கலை பேர் தான் ஏகலை. அடுத்து ஏன்ற வார்த்தை எப்படி வந்துருச்சு? எய்ன்ற வார்த்தை. எய்ன்னா எதை குறிக்கக்கூடியது? முள்ளம்பன்றி. முள்ளம்பன்றியோட பேர் வந்து எய்ம்பன்றி அப்படின்னு சொல்லுவோம். எயினர் எயிற்றியர், அதாவது வில்லை எரிபவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து எயினர் எயிற்றியர். அடுத்தது செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுவர் ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர். ஸோ இவரோட நூல்கள் பார்த்திங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தேவநேயம். இவர் திருச்சி அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அப்படின்ற ஒன்று வச்சுருந்தார். பாவலர் நூலகம் அப்படின்ற ஒன்றையும் வச்சுருந்தாங்க. யாராச்சும் திருச்சியிலேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா வாய்ப்பு இருந்தால் இதை போய் நேரில் பாருங்கள். அடுத்தது எழுத்தோட பிறப்புகள். எழுத்தோட பிறப்புகளை 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று இடப்பிறப்பு, இன்னொன்று முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லி. உயிரெழுத்துக்கள் 12மே கழுத்தில் தான் பிறக்குது. அடுத்தது மெல்லின மெய்யெழுத்துக்கள் மூக்கில் பிறக்குது. ஆயுத எழுத்துக்கள் தலையில் பிறக்குது. வல்லின மெய் எழுத்துக்கள் மார்புலையும் இடையின எழுத்துக்கள் கழுத்துலையும் பிறக்குது. சரிங்களா? மெல்லினம் மூக்கு, இடையினம் கழுத்து, வல்லினம் மார்பு, உயிரெழுத்துக்கள் 12 கழுத்து, ஆயுத எழுத்து தலை. இக்கு இங்கு அந்த எழுத்துக்கள் எங்கே பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாவின் நுனிப்பகுதி, அதாவது அன்னத்தின் அடியில் பிறக்குது. நாவின் நுனிப்பகுதி அன்னத்தின் அடியை தொடுவதால் பிறக்கிறது. இங்கு இங்கு இது வந்து நாவின் இடைப்பகுதி அன்னத்தின் இடைப்பகுதியை தொடுவதால் பிறக்குது. இட்டு இன்னு நாவின் நுனிப்பகுதி அன்னத்தின் நுனிப்பகுதியை தொடுவதால் பிறக்கிறது. இத்து இந்து மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை நாவின் நுனி அது தொடுறதால பிறக்குது. இப்பு இம்மு இதழ்கள் பொருந்துவதால். ஸோ சொல்லி பார்த்தே வந்து இதை ஓரளவு எழுதிட முடியும். ஈ அது இருக்கு இல்லையா, இது வந்து நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை தொடுவதால் உண்டாகிறது. இரு இழு மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால், நல்லா கேட்டுக்கோங்க, இது வந்து வருடுவதால் தோன்றுகிறது. இல் அப்படின்றது மேல்வாய் பல்லின் ஓரங்கள் தடித்து நெருங்குதல், அதன் மூலமாக பிறக்குது. இல். அடுத்து பாருங்க, இல் அது மேல்வாய் பல்லின் ஓரங்கள் தடித்து தடவுதலால் தோன்றுகின்றன. இவ் அப்படின்றது மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருத்துவது.
இர் இன் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் தோன்றுகிறது. அடுத்து பாருங்கள் மரபு, அதாவது ஒளி மரபு. ஆந்தை என்ன பண்ணும்னா அலறும், ஆந்தை அலறும். குயில் கூவும், சரிங்களா? மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், சேவல் கூவும், புறா குணுகும், கூகை குழறும். இது மறந்துடாதீங்க. ஒளி மரபு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பாருங்கள் தொகை. மக்கள்லாம் கூட்டமாக இருந்தால் அதை வந்து கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஆ அதாவது பசு, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு எழுத்து ஒரு மொழி, சரியா? ஆ அப்படின்னா பசு. ஆ கூட்டமாக இருந்தால் அது வந்து நிறை. ஆடு அதுகள் கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஆடு பட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள் வினை, அதாவது செயல். சோறு உண் அப்படின்னு சொல்லணும். பால் பருகு, தண்ணீர் குடி, பூ தொடு, முறுக்கு தின், இலை பறி, சுவர் எழுப்பு, பானை வனை, கூடை முடை. அடுத்து பாருங்கள் கலைச்சொல். இதில் வந்து ஃபொனம் அப்படின்னு வந்தது, அது பேர் வந்து ஒளியன். அடுத்து பிக்டோகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்தது ஓடை. ஓடை அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் எழுதினது பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்கள். இவரை வந்து தமிழ்நாட்டின் ஓட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ தமிழ்நாட்டின் ஓட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். இவரோட இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திராசுலு. இவரை கவிஞர் ஏறு பாவலர் மணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கவிஞர் ஏறு பாவலர் மணி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாணிதாசன். பிரெஞ்சு அரசால் வழங்கப்படக்கூடிய செவாலியர் விருது பெற்ற கவிஞர் வாணிதாசன் அவர்கள். இவரோட நூல்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழச்சி, கொடி முல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் அதெல்லாம். அடுத்தது செஞ்சொல் மாந்தரின் வல்லை பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் ஒரு வரி வருது. வல்லை அப்படின்றது வந்து நெல் குத்தும் போது பெண்கள் பாடக்கூடிய பாட்டு, நெல் குத்தும் போது பாடப்படக்கூடிய பாடல். ஓசை அப்படின்றத ஓடை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது கொடி கலங்கி அப்படின்னு சொல்லியிருக்கிறது மிகவும் வருந்தி அப்படின்ற பொருள் இருக்குது. சம்பிரமுடம் அப்படின்னா முறையாக அப்படின்னு அர்த்தம். சம்பிரமுடம்னா முறையாக. சேகரம் அப்படின்னா கூட்டம், சேகரம்னா கூட்டம். விண்ணம் அப்படின்னா சேதம். காங்கேய நாடு அப்படின்னு ஒரு நாடை குறிப்பிடுறாங்க. இது என்னென்னா கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய நாடு. அடுத்தது பஞ்சம் ஏற்பட்ட போது பாடப்பட்ட கும்மியோட பேர் வந்து பஞ்ச கும்மி அப்படின்னு சொல்கிறாங்க. புலவர் சே ராசு அப்படின்றவங்க தான் இதை வந்து தொகுத்தவர். புலவர் சே ராசு, பஞ்சகும்மி தொகுத்தவர் புலவர் சே ராசு. வெங்கம்பூர் சுவாமிநாதன் அவர்கள் இயற்றிய கோணக்காத்து பாடல் இது காத்து நொண்டி சிந்து அப்படின்ற வகையில் அமைந்தது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், பக்தவச்சல பாரதி அவர்கள் எழுதின தமிழக பழங்குடிகள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. பக்தவச்சல பாரதி அவர் எழுதினவரோட பேர். அடுத்து பாருங்கள், ஆள் அளப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காடர் பழங்குடியினர் பேசக்கூடிய ஒரு மொழி. ஸோ இந்த மொழிக்கு வந்து எழுத்து வடிவம் கிடையாது. மனிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ் அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதில் சொல்லப்படக்கூடிய கதைகளை வந்து தொகுத்துள்ளனர். யானையோடு பேசுதல் அதோட அந்த நூலோட தமிழாக்கம் வந்து வ கீதா அப்படின்றவங்க செஞ்சுருக்காங்க. அடுத்தது வினைமுற்றுக்கள். வினைமுற்றுக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து குறிப்பு வினைமுற்று, இன்னொன்று தெரிநிலை வினைமுற்று. இந்த வினைமுற்றில் செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் இதெல்லாமே காட்டும். காலத்தை மட்டும் காட்டாது. இதில் குறிப்பு, திருநிலை ரெண்டு பகுதி இருக்குது. திருநிலை அப்படின்னா வெளிப்படையாக தெரியறது. பாருங்கள், வாழ்த்துதல், விதித்தல், வைதல், வேண்டல் அப்படின்னு இந்த திருநிலை வினைமுற்றை 4 வகையாக பிரிக்கலாம். குறிப்பு வினைமுற்றை பார்த்தீங்கன்னா ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்றுன்னு ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு மாணவி கட்டுரை எழுதினாள். இதுலேருந்து செய்கிறவங்க யார், செய்கிற கருவி என்ன, என்ன நிலத்தில் செய்கிறாங்க, என்ன செயல் செய்கிறாங்க, காலம் வந்து என்ன, செய்பொருள் என்ன, இப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியுது. அடுத்து பாருங்கள், எழுது, பாடு, ஓடு அப்படின்றது ஒருமை. அடுத்தது எழுதுமின் அப்படின்னா அது வந்து பன்மை. உலக ஈரநில நாள் பிப்ரவரி 2. இந்த நாட்கள் மறக்காமல் பார்த்துக்கோங்க. உலக ஈரநில நாள் பிப்ரவரி 2, உலக ஓசோன் நாள் செப்டம்பர் 16, உலக இயற்கை நாள் அக்டோபர் 3, உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் 6, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் 5. அடுத்தது தொடர். இது வந்து பொருள் அடிப்படையில் 4 வகையாக பிரிக்கிறாங்க. செய்தி தொடர், வினா தொடர், விழைவி தொடர், உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லி. அடுத்து கலை சொல் பாருங்கள். புகர் அப்படின்னா வந்து திக்கெட் அப்படின்னு அர்த்தம். மலை முகடுக்கு பேர் வந்து ரிட்ஜ். லோ காஸ்ட் அப்படின்னா வந்து வெட்டுக்கிளி. அடுத்தது திருக்குறள். திருக்குறளில் 3 பால் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் 38 அதிகாரம், பொருட்பாலில் 70 அதிகாரம், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரம். அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு இருக்குது. பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு இருக்குது. இன்பத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா களவியல், கற்பியல் அப்படின்னு 2 இயல் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 இயல், இதில் ஒரு 3 இயல், இதில் ஒரு 2 இயல், 4 3 7 2 9 இயல்கள் மொத்தமாக இருக்குது. அடுத்தது புகழாலும் பழியாலும் அறியப்படுவது என்ன அப்படின்னா நடுநிலைமை. இது வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின். நம்ம எப்போ படித்தாலும் புக் பேக் கொஷினை அவசியம் படிச்சுக்கணும். புக் பேக்லேருந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வரும், சரிங்களா? புகழாலும் பழியாலும் அறியப்படுவது என்னென்னா நடுநிலைமை. அடுத்தது பயனில்லாத கள்ளநிலத்திற்கு ஒப்பானவர் யார் அப்படின்னா கல்லாதவர். கல்லாதவர்னா படிக்காதவர்னு அர்த்தம். அடுத்தது வரும் முன்னர் அப்படின்ற குறளில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னா ஓமையணி. சமன் செய்து என்ற குறளில் பயின்று வரும் அணி அதுவும் ஓமையணி. வழியில் நிலைமையான் அப்படின்ற குறளில் பயின்று வரும் அணி வந்து இல்பொருள் ஓமையணி. கடலோடா கால்வல் அப்படின்ற குறளில் பயின்று வரும் அணி பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி. ஒரு ஒரு குறள்லையும் பார்த்தீங்கன்னா கீழே என்ன அணி இதில் இருக்குது அப்படின்றத வந்து டெக்ஸ்ட் புக்கில் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவசியம் வந்து அதுவும் தேவை. அடுத்து பாருங்கள், நோயும் மருந்தும் அப்படின்ற லெசன். நோய் பார்த்தீங்கன்னா 3 வகை. ஒன்று பார்த்தீங்கன்னா மருந்தால் போகும், இன்னொன்று தீராத நோய், மூணாவது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் ஆனால் வெளியில் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உவசமயம் அப்படின்னா அடங்கி இருத்தல், கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக, பிணி அப்படின்னா துன்பம், அதாவது நோய் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருதல் அப்படின்னா நல்லறிவு. அடுத்தது பிறவி துயர் நீக்கும் மருந்துகள் என்னென்னா நல்லறிவு, நற்காட்சி, நற்சிந்தனை. அடுத்தது இது நீலகேசின்ற நூலில் இருக்குது. நீலகேசி வந்து ஐஞ்சிரும் காப்பியங்களில் ஒன்று. இதில் 10 சருக்கங்கள் இருக்குது. நீலகேசியோட ஆசிரியர் பேர் வந்து தெரியல யாருன்னு. அடுத்து வருமுன் காப்போம் அப்படின்ற பாடல். இந்த பாடல்லாம் வந்து இசையோடு நான் போட்டிருக்கேன், மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடல் என்பது வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு குமரி மாவட்டத்தில் பிறந்தார். ஊர் வந்து தேரூர். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை அப்படின்றது இவரோட கவிதை நூல்கள். மொழிபெயர்ப்பு எதை மொழிபெயர்த்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உமர்கயாம் பாடல்களை இவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்தது தமிழர் மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ப்பாறு, தழைப்பாறு, மிஞ்சைக்கால், பற்ப செந்தூரம் பாரு அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது தலைக்குள் ஒரு உலகம் அப்படின்ற புத்தகம் இருக்குது. அதில் மூளைப்பெற்ற தகவல்கள் இருக்கும். அது ஏனது யாருன்னா சுஜாதா. இவரோட இயற்பெயர் வந்து ரங்கராஜன். என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், இதெல்லாம் வந்து சுஜாதா அவர்கள் எழுதின புத்தகம். அடுத்தது எச்சம். எச்சம் பார்த்தீங்கன்னா பொருள் முற்று பெறாமல் இருப்பதுக்கு பேர் தான் வந்து எச்சம். இது 2 வகை, ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். அதாவது பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். இது வந்து 3 காலத்திலும் வரும். தெரிநிலை குறிப்புன்னு இதில் 2 பிரிவுகள் இருக்குது. அடுத்தது வினையெச்சம், பேரில் இருக்கிற மாதிரியே வினையை கொண்டு முடியும். இதில் தெரிநிலை குறிப்புன்னு 2 பேர் இருக்குது. அடுத்தது முற்றெச்சம். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். அதாவது இதுக்கு அர்த்தம் என்னென்னா வள்ளி படித்து மகிழ்ந்தாள் அப்படின்னு. எச்ச பொருள் வினை முற்றுடன் முடிவது. இது ஒரு எச்ச பொருள் தான். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னு முற்று பெற்று முடியுது இல்லையா, அதனால இதோட பேர் வந்து முற்றெச்சம். அதுக்கடுத்தது ஓமை தொடர்கள் பாருங்கள். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்களே, இது வந்து தற்செயலாக நடந்தது. அடுத்தது கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது அப்படின்றது எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல அப்படின்றது பதிதலை பற்றி குறிப்பிடக்கூடியது. வேலுக்கு இறைத்த நீர் போலன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பயனற்றதாகிறதை பற்றி சொல்கிறது. நெல்லிக்காய் மூட்டை போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அது வந்து தற்செயலாக நடந்ததை பற்றி சொல்கிறது. அடுத்தது உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து வெளிப்படைத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு பழமொழி.
மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையற்ற மிகுதியாக அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது கலைச்சொல். இதில் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் முறி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது பேர் வந்து நுண்ணுயிர் முறி. இது ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் நான் படிக்கலை. என்னோடய சொந்த ஒர்க்குக்காக வந்து நான் டைம் டேபிளில் வந்து லீவ் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தேன். சரிங்களா? ஸோ 22, 23லேருந்து 25 அல்லது 26 வரைக்கும் வரிசையாக வரும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பர்சனல் ஒர்க்கால் ஒரு 3 டேஸ் மறுபடியும் லீவு. ஸோ இந்த 3 டேஸ் லீவ் விட்டதுக்கான லெசனெல்லாம் சேர்த்து வச்சு என்ன ரிவிஷனுக்கான டைமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது 10th நான் நடத்திட்டுருக்கேன், 10th Tamil நான் நடத்திட்டுருக்கேன்றனால எனக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ அதனால் எனக்கு இதுக்கு நடுவில் படிக்கிறதுக்கு லீவ் விடுறது பெரிய இஷ்யூஸ் கிடையாது. என்னால் ரிவிஷனில் இதை வந்து ஓவர்லுக் பண்ணிட முடியும். ஆனால் நீங்கள் டைம் டேபிள் போடும்போது இந்த மாதிரி எதுவும் பேலன்ஸ் வைக்காமல் பண்ணுங்கள். எனக்கு வந்து பர்சனல் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால நானே எல்லா ஒர்க்கையும் செய்கிறதுனால இப்போ யூடியூப்பில் எடிட் பண்ணுறதும் சரி, அப்புறம் போஸ்ட் பண்ணுறது சரி, பர்சனல் ஒர்க்கு, வீட்டு ஒர்க்கு இப்படின்னு எல்லா டியூஷன் எல்லாத்தையும் நானே பண்ணுறதுனால எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி லீவ் தேவைப்படுது. ஸோ இருந்தாலும் நம்ம கன்சிஸ்டன்ஸாக வந்து நம்மளோட டைம் டேபிளே வந்து ஸ்டிக் பண்ணி இருக்கணும் அப்படின்றது தான் இதோட குறிக்கோள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறது Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.